திமுக ஆட்சி வருவதற்கு முன்பு என்ன உங்களுக்கு உறுதி கொடுத்தாங்க? நாங்க ஆட்சிக்கு வந்தா பாலும் தேனும் ஓடும். என்ன தப்பா என்ன ஓடுது? சாராயமும் கஞ்சாவும் ஓடிட்டு இருக்கு எங்க பார்த்தாலும். ஐயா இந்த ஐயா எங்களுக்கு 1000 ரூபாய் கொடுங்க, ஐயா எங்களுக்கு 5000 ரூபாய் கொடுங்க. இந்த 1000 ரூபாய் வச்சுக்கிட்டு எவ்வளவு நாள் கொடுத்தோம் நடத்தலாம்? அது வரை ஸ்டாலின் சொல்றாரா, நாங்க உங்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்தோம், செலவெல்லாம் போய் மிச்சம் நீங்க பேங்க்ல போடலாமா? ஐயோ.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
57 ஆண்டு காலம் இரு கட்சிகள் தமிழ்நாட்டை ஆட்சி செய்து வருகிறார்கள். மாறி மாறி திமுக அண்ணா திமுக, திமுக அண்ணா திமுக என்று மாறி மாறி ஆட்சி செய்து தமிழ்நாட்டை நாசப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் மாறி மாறி ஆட்சி செய்து உங்களுக்கு என்ன கிடைத்தது? முதலில் திமுக, அதிலிருந்து வந்தது அண்ணா திமுக. அண்ணாவுடைய பெயர் மட்டும்தான் இவர்கள் பயன்படுத்துகிறார்கள். அண்ணா கொள்கையை இவர்கள் மறந்து விட்டார்கள். சமூக நீதி, சமூக நீதி, சமூக நீதி பேசிட்டு இருக்காங்க மேடையில. சமூக நீதினா என்னன்னு தெரியுமா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே? எங்க ஐயாவை பார்த்து நீங்க கேக்குறீங்க. இன்னைக்கு இந்தியாவிலே சமூக நீதி என்று சொன்னால் அதற்கு ஒரே தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள் தானே. திமுக கூட்டணியை சார்ந்த 38 உறுப்பினர்களை நீங்கள் டெல்லிக்கு அனுப்பினீர்களே, அவர்களால் ஏதாவது ஒரு பயன் இருக்கிறதா? ஒரு பிரயோஜனம், ஒரு துரும்பு தமிழ்நாட்டுக்கு? மீண்டும் அந்த தவறை செய்ய போகிறீர்களா? தேசிய ஜனநாயக கூட்டணியின் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதியின் பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி வேட்பாளர், படித்தவர், பண்புள்ளவர், நம்முடைய இனமான காவலர், சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயாவாள் இந்த தொகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்ட அருமை சகோதரி ஜோதி வெங்கடேஸ்வரன் அவர்களை நீங்கள் எல்லோரும் ஆதரவளித்து மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் எல்லோரையும் பணிவோடு பாசத்தோடு எல்லாவற்றுக்கும் மேல் உங்களை உரிமையோடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த தேர்தல் நமக்கு மிக மிக முக்கியமான ஒரு தேர்தல். நாம் முக்கியமான ஒரு முடிவை இந்த தேர்தலில் எடுத்திருக்கின்றோம். 57 ஆண்டு காலம் இரு கட்சிகள் தமிழ்நாட்டை ஆட்சி செய்து வருகிறார்கள். மாறி மாறி திமுக அண்ணா திமுக, திமுக அண்ணா திமுக என்று மாறி மாறி ஆட்சி செய்து தமிழ்நாட்டை நாசப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள்.
போதும் என மனநிலை உங்களுக்கு நிச்சயமாக இருக்கிறது. தமிழ்நாடு முழுவதும் நான் சுற்றி வருகின்றேன். தமிழ்நாட்டு மக்களுடைய உள்ளங்களில் பார்த்தால் இந்த இரு கட்சிகளுடைய தேவைகள் பூர்த்தி செய்யப்பட்டிருக்கிறது. இரு கட்சிகள் இனி தமிழ்நாட்டுக்கு தேவை இல்லை என்ற ஒரு மனநிலை மக்கள் வந்திருக்கின்றார்கள். அதை உறுதிப்படுத்துகின்ற வகையில் தான் இந்த கூட்டணி நாம் அமைத்திருக்கின்றோம். திமுக அண்ணா திமுக 57 ஆண்டுகள் நினைத்து பாருங்கள். ஏதோ 10 ஆண்டுகள் 20 ஆண்டுகள் என்றால் பரவாயில்லை, 30 ஆண்டுகள் ஆனாலும் பரவாயில்லை. ஆனால் 57 ஆண்டுகள் 3 தலைமுறைகளாக இவர்கள் மாறி மாறி ஆட்சி செய்து உங்களுக்கு என்ன கிடைத்தது? இங்கே என்னுடைய தாய்மார்கள் இருக்கின்றார்கள், இங்கே என்னுடைய விவசாய சகோதரர்கள் இருக்கின்றார்கள், இங்கே இளைஞர்கள் இருக்கின்றார்கள். இளைஞர்களுக்கு வேலை கிடைத்திருக்கிறதா? அல்லது விவசாயிகள் மகிழ்ச்சியாக இருக்கின்றார்களா? அல்லது ஏதாவது ஒரு தாய்மார், ஒரு தாய், ஒரு சகோதரி இங்கே மகிழ்ச்சியாக இருக்கின்றார்களா? தமிழ்நாட்டில் எங்க பார்த்தாலும் சாராயம், சாராயம், சாராயம் ஒரு பக்கம், மறுபக்கம் போதைப் பொருள், கஞ்சா, அபின், காக்கேன், ஹெரோயின், LSD, acetyl என்னென்ன கிடைக்குதோ அமெரிக்காவில் கிடைக்கின்ற அத்துணை போதைப் பொருட்களும் தமிழ்நாட்டில் கிடைக்கிறது. இதுதான் நமக்கு கிடைத்தது. இவர்களுக்கு ஆதரவு அளித்து அளித்து நமக்கு மீந்ததெல்லாம் ஊழல், ஊழல், லஞ்சம். அண்ணா அவர்கள் திராவிட கட்சியை தொடங்கிய காரணம் வேறு. அண்ணா அவர்கள் இந்த மாவட்டத்தை சார்ந்தவர். இந்த மாவட்டத்தை சார்ந்த அண்ணா அவர்கள் திராவிட கட்சியை தொடங்கிய காரணம் தமிழுக்காக, தமிழ் மக்களுக்காக, தமிழர்கள் முன்னேற்றத்திற்காக, சமூக நீதிக்காக தொடங்கினார் கட்சியை. முதலில் திமுக, அதிலிருந்து வந்தது அண்ணா திமுக. அண்ணாவுடைய பெயர் மட்டும்தான் இவர்கள் பயன்படுத்துகிறார்கள். அண்ணா கொள்கையை இவர்கள் மறந்து விட்டார்கள். அண்ணாவுடைய கொள்கை என்ன? தமிழ்நாட்டிலே ஒரு சொட்டு சாராயம் இருக்கக்கூடாது என்று. அந்த நிலை இருக்கிறதா என்று? எங்கும் சாராயம், எதிலும் சாராயம். தமிழ்நாடு பேரை மாத்தி குடியார நாடாக மாறிடுச்சு. இவர்கள் தொடர்ந்து திராவிட மாடல், திராவிட மாடல் என்று சொல்கின்ற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, திராவிட மாடல்னா என்ன? தமிழ்நாட்டில் என்னுடைய தம்பிகள், இளைஞர்கள் எல்லாம் மது இல்லாத இருக்க முடியாத ஒரு சூழல் தான் திராவிட மாடலா? 3 தலைமுறைகளை நாசப்படுத்திக் கொண்டிருக்கிறீர்களே, இன்னுமா உங்களுக்கு அடங்கவில்லை? மக்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த பகுதியிலே விவசாயம், காஞ்சிபுரம் மாவட்டம் என்றால் என்ன மாவட்டம் அது? ஏரி மாவட்டம். எங்க ஏரியாவது எவனா விட்டு வச்சிருக்கானா? பாலார், பால் போன்ற ஆறு பக்கத்துல போகுது. பால் போதா என்ன போதாங்க? மணலும் கிடையாது. மண்ணையும் கொள்ளடிச்சிட்டான், மண்ணையும் கொள்ளடிச்சிட்டான், மணலையும் கொள்ளடிச்சிட்டான். இவங்க தொடர்ந்து போனா ஆத்தையே காணாம போயிடும், ஆறே காணாம போயிடும். அந்த வடிவேல் படத்துல கிணறு காணலன்னு சொல்லுவான் பாரு.
நிச்சயமா நடக்கும் அது. காரணம், இவர்கள் நிர்வாகம் இப்பொழுது செய்யவில்லை. தமிழக அரசு திமுக தமிழ்நாட்டில் நிர்வாகம் செய்யல, வணிகம் வியாபாரம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதிகாரத்தை வைத்து ஆட்சியை வைத்து இவர்கள் எல்லாம் வணிகம் வியாபாரம், நிர்வாகம். There is no administration in Tamil Nadu, there is only business. Business வணிக வியாபாரம், காசு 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 கொள்ளடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். கொள்கைகள் எதுவும் கிடையாது அவர்களுக்கு. பேசுவது மேடையில சமூக நீதி சமூக நீதி சமூக நீதி பேசிட்டு இருக்காங்க மேடையில. சமூக நீதினா என்னன்னு தெரியுமா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே? எங்க ஐயாவை பார்த்து நீங்க கேக்குறீங்க. இன்னைக்கு இந்தியாவிலே சமூக நீதி என்று சொன்னால் அதற்கு ஒரே தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள் தானே. 44 ஆண்டு காலம் மருத்துவர் ஐயா அவர்கள் எத்தனை போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் சட்டமன்றத்தில் நீதிமன்ற நாடாளுமன்றத்தில் என் கால்கள் படாது என்று. சமூக நீதிக்கு இன்று மறுபெயர் மருத்துவர் ஐயா அவர்கள். சேலத்திலே நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள். கடந்த வாரம் சேலத்தில் நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் அங்கே வந்தார். நேரா யார்கிட்ட போனாரு? நேரா ஐயா கையை பிடிச்சுக்கிட்டார், கட்டி பிடிச்சுக்கிட்டார். இது ஏதோ முதல் முறை கிடையாது. நீங்க பார்த்துட்டீங்க முதல் முறையா, நான் பல முறை பார்த்திருக்கிறேன், பல முறை பார்த்திருக்கிறேன். ஐயா மீது பாசம் மட்டுமில்ல, மிகுந்த மரியாதை வைத்திருக்கின்றார் யார்? நம்முடைய இந்திய பிரதமர், பாரத பிரதமர் மோடி அவர்கள். ஐயாவுக்கு இதற்கு முன்பு இருந்த திரு வாஜ்பாய் பிரதமராக இருந்த நேரத்தில் ஐயாவுக்கும் வாஜ்பாய் அவர்களுக்கும் நட்பு. இதற்கு முன்பு இருந்த மன்மோகன் சிங் பிரதமராக இருந்த நேரத்தில் ஐயாவுக்கும் மன்மோகன் சிங் அவர்களுக்கும் நட்பு. இப்போ திரு நரேந்திர மோடி அவர்கள் இருக்கின்றார், ஐயாவுக்கும் திரு மோடி அவர்களுக்கும் நட்பு இருக்கிறது. மோடி அவர்கள் பேசி அந்த மேடையில பேசினார், என்ன பேசினார் தெரியல உங்களுக்கு? தமிழ்நாட்டிற்கு மருத்துவர் ஐயாவுடைய அனுபவம் தேவை, அன்புமணி ராமதாசுடைய திறமையும் தேவை என்று பிரதமர் அவர்கள் பேசுகிறார்கள். இது நமக்கு எவ்வளவு பெருமை. இப்போ இருக்கிற திமுக ஆட்சி நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். என்ன நாடகம் ஆடிட்டு இருக்காங்க? நாங்க கேட்டோம், அவங்க கொடுக்கல, சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. சண்டை போடுவது ஒரு நிர்வாகத்துக்கு நல்லது கிடையாது. பேசலாம், அரசியல் ரீதியில பேசலாம், ஆனா அப்படியே ஏதோ எதிரி மாதிரி சண்டை போட்டுட்டா ஒண்ணும் கிடைக்காது, தமிழ்நாட்டுக்கு கிடைக்காது. நான் கேட்கிற ஒரே கேள்வி கேட்கிறேன் உங்ககிட்ட. கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே நீங்கள் எல்லாம் சேர்ந்து 38 உறுப்பினர்களை, திமுக கூட்டணியை சார்ந்த 38 உறுப்பினர்களை நீங்கள் டெல்லிக்கு அனுப்பினீர்களே, அவர்களால் ஏதாவது ஒரு பயன் இருக்கிறதா? ஒரு பிரயோஜனம், ஒரு துரும்பு தமிழ்நாட்டுக்கு? மீண்டும் அந்த தவறை செய்ய போகிறீர்களா? நிச்சயமாக இல்லை, நிச்சயமாக இல்லை. 38 நாடாளுமன்ற உறுப்பினர் நினைத்து பாருங்கள். 38 பேர் நீங்க தான் அனுப்பிச்சிட்டீங்க டெல்லிக்கு. அவங்க போய் பெஞ்சை தேய்ச்சிட்டு இருக்கிறாங்க, ஒண்ணும் பண்ணல, ஒரு துரும்பும் பண்ணல. அது மட்டும் இல்ல, இந்த மாவட்டத்தில் இந்த தொகுதியை சார்ந்த திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் பேர் யாருக்கா தெரியுமா? எனக்கு கூட தெரியல, தெரியல. ஏதாவது செஞ்சா தெரிஞ்சிருக்கலாம். பேர் என்ன? அப்படியா, சரி, அந்த பேர் சொல்ல வேணாம், தெரியல யாரு.
திமுக ஆட்சி வருவதற்கு முன்பு என்ன உங்களுக்கு உறுதி கொடுத்தாங்க? நாங்க ஆட்சிக்கு வந்தா பாலும் தேனும் ஓடும். என்ன தப்பா, என்ன ஓடுது? சாராயமும் கஞ்சாவும் ஓடிட்டு இருக்கு. எங்க பார்த்தாலும் ஓடிட்டு இருக்கு. எங்க பார்த்தாலும் லஞ்சமும் ஊழலும் ஓடிட்டு இருக்குது. நாங்க ஆட்சிக்கு வந்தா நகைக்கடன் தள்ளுபடி செய்வோம். ஏமா நிறைய பேர் வச்சாங்க, பாவம் அப்படியே போயிடுச்சு, பேங்கோட போயிடுச்சு நகை. ஏமாத்து வேலை, பித்தலாட்டம். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கல்வி கடன் தள்ளுபடி பண்ணுவோம். யாராவது என் தம்பிங்களுக்கு யாராவது ஒரு கல்வி கடன் எவனா தள்ளுபடி பண்ணானா? எவ்வளவு பெரிய ஒரு ஏமாத்து வேலை, எவ்வளவு பெரிய ஒரு மோசடி இது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் விவசாய கடன் தள்ளுபடி பண்ணுவோம்னு சொன்னாங்க திமுக. பண்ணாங்களா? ஏதாவது ஒரு விவசாயி, என்னுடைய கடவுள் விவசாயி, என்னுடைய கடவுள், எங்க அப்பா அம்மாவுக்கு பிறகு விவசாயி என்னுடைய கடவுள், அப்படிப்பட்ட விவசாயிகளுடைய கடனை யாராவது தள்ளுபடி பண்ணாங்களா? ஏமாத்து வேலை. இந்த ஐயா எங்களுக்கு 1000 ரூபாய் கொடுங்க, ஐயா எங்களுக்கு 5000 ரூபாய் கொடுங்க. இந்த 1000 ரூபாய் வச்சுக்கிட்டு எவ்வளவு நாள் கொடுத்தோம் நடத்தலாம்? அது வேற ஸ்டாலின் சொல்றாரா, நாங்க உங்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்தோம், செலவெல்லாம் போய் மிச்சம் நீங்க பேங்க்ல போடலாமா? செய்வோம், நல்லது செய்வோம். என் நோக்கம் என்ன? 57 ஆண்டுகள் இது வந்து சட்டமன்ற தேர்தல் கிடையாது, சட்டமன்ற தேர்தல் கிடையாது, இது நாடாளுமன்ற தேர்தல். ஆனாலும் நீங்கள் இன்று நம் கூட்டணிக்கு வாக்களிக்கின்ற அந்த சூழல் அடித்தளம் அடுத்த சட்டமன்ற தேர்தலிலே திமுக அண்ணா திமுக அல்லாத ஒரு ஆட்சியை நாம் உருவாக்குவோம், தமிழ்நாட்டில் உருவாக்குவோம். அதனுடைய அடித்தளம் தான் இந்த தேர்தல்.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.